பேரவைத் தலைவர் அவர்களே, இப்பொழுது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடுகளுக்கெல்லாம் பயணம் செய்து அந்நிய முதலீடுகளை வரலாறு காணாத அளவிற்கு தமிழ்நாட்டுக்கு ஈர்த்து வருகிறார். குறிப்பாக இந்த முதலீடுகள் எல்லாம் பெரும்பான்மையாக திருப்பெரும்புதூர் தொகுதியை நோக்கி வருகிறது. ஏராளமான தொழிற்சாலைகள் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் 36 விழுக்காடுக்கு மேல் தொழிற்சாலை உள்ள பகுதி. ஆனால் அங்கு போக்குவரத்து நெரிசல் நாளுக்கு நாள் கூடியிருக்கிறது. இதை போக்குவதற்கும் நிவாரணம் தேடி தருவதற்கும் ஏதாவது புதிய திட்டம் அரசிடம் இருக்கிறதா? திருப்பெரும்புதூர் பாலம் நீண்ட நெடிய காலமாக கட்டாமல் இருக்கிறது. அதை துரிதமாக நடத்தப்படுமா என்று பேரவை தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஒரு புதிய திட்டம் உருவாக்கப்பட்டதுதான். அது 5 கட்டமாக பிரித்து அந்த ஒப்பந்தங்கள்லாம் கோரப்பட்டு ஒரு புறவழிச்சாலை அமைக்கிறோம். அதாவது இதிலிருந்து திருவள்ளூர்லேருந்து ஆரம்பித்து அங்கிருந்து நேராக ஸ்ரீபெரும்புதூர், ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து சிங்கப்பெருமா கோயில், சிங்கப்பெருமா கோயிலிருந்து மாமல்லபுரத்தில் இருக்கிற பூஞ்சேரி வரைக்கும் இணைக்கிற அந்த திட்டம். அந்த திட்டத்தில் இவர் சொல்கிற நம்முடைய ஸ்ரீபெரும்புதூர் டு சிங்கப்பெருமா கோயில் இடைப்பட்ட இடங்களில் தான் இந்த தொழிற்சாலைகள் எல்லாம் அங்கு அதிகமாக இருக்கிறது என்பது அதிகம். எங்கெல்லாம் வந்து 4 வழி முக்கு, அதாவது முக்கு இருக்கிறதோ சந்திப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் பாலம் கட்டணும் என்ற அடிப்படையில் தான் இப்போ வந்து பல இடங்களில் பணிகள் நடைபெற்று சட்டமன்ற உறுப்பினருக்கு அது வந்து உங்களுக்கு தெரியும். அதனால இன்னும் கூட இந்த போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு பாலங்கள் போட முடியுமா என்று நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஸ்ரீபெரும்புதூர் பாலம் என்பது ரொம்ப நாள் கோரிக்கை தான். இப்போ நான் சொல்றது தான் அந்த கோரிக்கை வருது. அது இன்னும் 2 மாதங்களிலே அந்த பணிகள் தொடக்கிற ஒரு நிலையில தான் இருக்கிறோம். எனவே அந்த சாலையை பொறுத்தளவுக்கு முதலமைச்சர் அவர்கள் முக்கியத்துவம் தர வேண்டும் என்று கருதுகிறார்கள். காரணம் என்னன்னா, உற்பத்தி செய்கிற பொருள் எதுவாக இருந்தாலும் ஒன்று அது போர்ட்டுக்கு போகணும், இல்லைனாக்கா விமான நிலையத்தின் மூலமாக பொருள் போய் சேரணும். ஆக இதுக்கு என்ன தேவை? சாலைகள் தேவை. அதில் இந்த அரசு சாலைகள் போடுவதிலே முன்னுரிமை அளிக்கிற காரணத்தினால்தான் இந்த துறை நாங்கள் 24 மணி வேலை செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் சொல்லுகிற அந்த பாதைக்கு கட்டாயம் இந்த அரசு முக்கியத்துவம் தரும்.
வினா எண் 5, மாண்புமிகு உறுப்பினர் ஸ்டாலின் குமார், மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு.